வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு சுவாரஸ்யமான வரலாற்று பக்கத்தை புரட்டப் போகிறோம். இது இதுவரை அதிகம் பேசப்படாத அமெரிக்க இந்திய வணிக உறவுகளைப் பற்றியது. இந்திய நாட்டை பல ஐரோப்பிய நாடுகள் தங்கள் காலனிகளாக கொண்டு ஆண்ட கதை நீங்கள் அறிந்ததே. England, France, Netherlands, Dutch, Holland போன்ற பல ஐரோப்பிய நாடுகள் இங்கே வந்து வணிகம் செய்து வஞ்சகமாக நம்மை ஆளவும் முயன்ற கதை நாம் அறிவோம். பலருக்கும் பெரியண்ணனான america ஏன் இங்கே வரவில்லை என்ற ஐயம் எழலாம். இந்த காணொளி அமெரிக்கர்களின் இந்திய வணிக முயற்சிகளை ஆதாரத்துடன் விளக்குகிறது. இதில் நமது முன்னூறு ஆண்டுகளான அமெரிக்க வர்த்தக உறவுகள், மேலும் அமெரிக்க வர்த்தகம் இந்தியாவில் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியால் தடை செய்யப்பட்ட மறைந்து போன வணிக வரலாற்றை பார்க்கப் போகிறோம். பதினெட்டாம் நூற்றாண்டின் எதிர்பாராத அயல் நாட்டு நட்புறவு ஒன்றைப் பற்றி பேசப் போகிறோம். வங்காள வணிகர்களுக்கும் அமெரிக்க வர்த்தகர்களுக்கும் இடையேயான வணிக நட்பு. நீங்கள் கொல்கத்தாவின் பார்க் தெருவில் உள்ள பெரிய ஆக்ஸ்போர்டு புத்தக கடைக்குள் நுழைந்தால் அமெரிக்க வாழ்க்கையை வங்காள கண்ணோட்டத்தில் சித்தரிக்கும் நாவல்கள் நிறைந்த அலமாரிகளைக் காணலாம். இந்த கதைகள் வெறும் கலாச்சாரங்களை இணைப்பது மட்டுமல்ல, பதினெட்டாம் நூற்றாண்டிலிருந்தே இருந்து வரும் வங்காளம் america இடையேயான தொடர்பை மீண்டும் நினைவூட்டுகின்றன. புத்தக கடையிலிருந்து சற்று தூரத்தில் சௌரங்கி சாலையில் அமெரிக்க தூதரகம் உள்ளது. இது இந்த நீண்டகால வணிக உறவுக்கு ஒரு சாட்சியாக நிற்கிறது. ஏன் தெரியுமா? இந்த தூதரகம் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி இரண்டு இல் ஜார்ஜ் வாஷிங்டனால் நிறுவப்பட்டது. அதாவது அமெரிக்காவின் முதல் அதிபர் காலத்தில் முதல் தூதரகம். உலகின் பழமையான அமெரிக்க தூதரகங்களில் ஒன்று இது. இதுவே இந்தியாவில் உள்ள மிகப் பழமையான அமெரிக்க தூதரகமும் கூட. அமெரிக்காவின் இந்தியாவுடனான உறவின் தொடக்கத்தை இது குறிக்கிறது. இப்போது நாம் காலத்தில் பின்னோக்கிச் செல்வோம். அமெரிக்க புரட்சிக்கு முன்பு பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் ஏகபோகம் அமெரிக்க வணிகர்கள் ஆசியாவுடன் வர்த்தகம் செய்வதை தடுத்தது. ஆனால் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி மூன்று இல் நடந்த பாரிஸ் உடன்படிக்கை எல்லாவற்றையும் மாற்றியது. இது புரட்சிகர போரை முடிவுக்கு கொண்டு வந்தது, அமெரிக்க சுதந்திரத்தை அங்கீகரித்தது மற்றும் பிரிட்டிஷ் வர்த்தக கட்டுப்பாடுகளை நீக்கியது. இதன் மூலம் அமெரிக்க வணிகர்கள் ஆசிய மற்றும் உலகளாவிய சந்தைகளை அணுக முடிந்தது. போர் அமெரிக்க பொருளாதாரத்தை சீரழித்திருந்தது.
சந்தைகள் குழப்பமடைந்திருந்தன, பணவீக்கம் தாண்டவமாடியது, கடன் சுமை அதிகரித்தது. இந்த சூழ்நிலையில்தான் படித்த மற்றும் உலகளாவிய பார்வையுள்ள மேல் மற்றும் நடுத்தர வர்க்க வணிகர்கள் இந்தியாவுடன் வர்த்தக உறவுகளை ஏற்படுத்த முயன்றனர். அவர்களைப் பொறுத்தவரை அப்போது இந்தியா செல்வமலி நாடு. டிசம்பர் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி நான்கு இருபத்தாறு அன்று முதல் அமெரிக்க கப்பல் இந்தியாவை வந்தடைந்தது. அதன் பெயர் யுனைடெட் ஸ்டேட்ஸ். இது சீனாவுக்குச் செல்லும் வழியில் இந்தியாவில் நின்றது. அதன் சரக்கில் வெர்ஜீனியா ஜின்செங், புகையிலை, தாமிரம், இரும்பு, ஈயம், கப்பல் பொருட்கள் மற்றும் கணிசமான அளவு டாலர்கள் இருந்தன. அமெரிக்கர்கள் தங்கள் பயணப்பாதை அடிக்கடி இந்திய துணைக்கண்டத்தின் வழியாகச் செல்வதை உணர்ந்தனர். எனவே அவர்கள் பிரெஞ்சு பாண்டிச்சேரியுடன் வர்த்தகம் செய்யத் தொடங்கினர். முதல் கப்பலின் குழுவினரை பிரெஞ்சு ஆளுநர் மார்குயிஸ் டி பஸ்ஸி அன்புடன் வரவேற்றார். அவர் பிரிட்டிஷாருக்கு எதிரான போர்களில் அனுபவம் வாய்ந்த இராணுவ தலைவர். வரலாற்றாசிரியர் கோபர்தன் பக தனது அமெரிக்கர்கள் இந்தியாவில் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி நான்கு முதல் ஆயிரத்து எண்ணூற்று அறுபது வரை என்ற நூலில் குறிப்பிடுகிறார். யுனைடெட் ஸ்டேட்ஸின் முதன்மை நோக்கம் கிழக்கத்திய வர்த்தகத்தின் நன்மைகளை ஆராய்வது என்பதாகும். எனவே இந்துஸ்தானுக்கான இந்த பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தேழு இலையுதிர் காலத்தில் மற்றொரு அமெரிக்க கப்பலான செசபீக் கல்கத்தா வந்தடைந்த போது கேப்டன் ஜான் ஓடோனெல் கவலையடைந்தார். ஈஸ்ட் இந்தியா கம்பெனி எப்படி வரவேற்குமோ என்று அவர் கவலைப்பட்டார். ஏனெனில் புதிய கவர்னர் ஜெனரல் லார்ட் கார்ன்வாலிஸ் ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு யார்க்டவுனில் பிரெஞ்சு மற்றும் அமெரிக்க படைகளால் தோற்கடிக்கப்பட்டவர். ஆனால் எதிர்பாராத விதமாக பிரிட்டிஷார் அமெரிக்க வர்த்தகர்களை ஓரளவு நல்ல முறையில் வரவேற்றனர். காரணம் என்னவென்றால், அமெரிக்கர்கள் இந்திய பொருட்களுக்கு புதிய சந்தைகளை உருவாக்கினர், மேலும் வெள்ளியை வர்த்தகம் செய்தனர். இது ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு மிகவும் தேவைப்பட்ட ஒரு பொருள். அமெரிக்க கப்பல்கள் மரக்கட்டைகள், கப்பல் பொருட்கள், நியூ இங்கிலாந்து பனிக்கட்டிகள், தயாரிப்பு பொருட்கள், ஐரோப்பிய மதுபானங்கள் ஆகியவற்றை கொண்டு வந்தன. திரும்பும்போது இந்திய பருத்தி, பட்டுத் துணிகள், சர்க்கரை, சணல், தோல்கள் ஆகியவற்றை எடுத்துச் சென்றன. america வாங்கிய பெரும்பாலான பொருட்கள் மறு ஏற்றுமதிக்காகவே. முக்கியமாக ஆப்பிரிக்கா மற்றும் கரீபியன், தென் அமெரிக்காவில் உள்ள ஐரோப்பிய காலனிகளுக்கு அனுப்பப்பட்டன. வெள்ளை பருத்தித் துணிகள் மிகவும் பிரபலமாக இருந்தன. அச்சிடப்பட்ட மற்றும் சாயம் ஊட்டப்பட்ட பருத்தி, பட்டுப் பொருட்கள், குறிப்பாக கைக்குட்டைகள், கம்பளி ஷால்கள் ஆகியவையும் முக்கியமானவை. ஆயிரத்து எழுநூற்று தொன்னூறு முதல் அமெரிக்காவின் பிரிட்டிஷ் இந்தியாவுடனான வர்த்தகம் வேகமாக விரிவடைந்தது.
வங்காளம் முக்கிய வர்த்தக மையமாகவும் மதராஸ் இரண்டாவது முக்கிய ஆதாரமாகவும் இருந்தன. Boston, Salem, Philadelphia, Marblehead, New York ஆகிய நகரங்கள் வங்காள பொருட்களைப் பெற தொடர்ந்து கப்பல்களை அனுப்பின. இந்த வளர்ச்சி இருந்தபோதிலும் இந்தியாவில் அமெரிக்க மற்றும் பிரிட்டிஷ் வணிகர்களுக்கு இடையேயான உறவு பெரும்பாலும் போட்டி நிறைந்ததாகவே இருந்தது. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தனது வர்த்தகர்களுக்கே முன்னுரிமை அளித்தது. தனியார் பிரிட்டிஷ் வணிகர்கள் அமெரிக்கர்கள் தனி சந்தைகளை அணுகுவதை வெறுத்தனர். ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று நான்கு இல் பெஞ்சமின் ஜாய் பாம்பேயில் உள்ள தனது வணிகக் கூட்டாளிகளுக்கு எழுதிய கடிதத்தில் வங்காளத்தில் அமெரிக்கர்கள் மீது பெரும் சந்தேகம் இருப்பதாகவும் சரக்குகளை பெற வலுவான நற்பெயரோ அல்லது உத்தரவாதமோ தேவைப்படுவதாகவும் குறிப்பிட்டார். இந்த பதற்றம் காரணமாக ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றாறு குளிர்காலத்தில் ஜாய் ராஜினாமா செய்தார். அதிகாரப்பூர்வ பிரசன்னம் இல்லாத நிலையில் அமெரிக்க வணிகர்கள் உள்ளூர் வணிக சமூகத்துடன் உறவுகளை வளர்த்துக் கொள்ள வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டனர். அமெரிக்க சேலம் மாநில பல்கலைக்கழகத்தின் ஆரம்பகால அமெரிக்க வரலாற்று பேராசிரியர் எமரிடஸ் ஸ்டேன் மோரிசன் கூறுகிறார், முதன் முதலாக இந்திய துறைமுகத்திற்கு வந்தவர்கள் சீனா, சுமத்ரா அல்லது கிழக்கின் எந்த இடத்திற்கும் சென்றவர்களைப் போலவே கலாச்சார அதிர்ச்சியையும் உணர்வு மிகையையும் அனுபவித்தனர். ஒரு துறைமுகத்தில் தங்கியிருந்த தற்காலிக சுவர்கார்கோ சரக்குகளை பரிமாறிக்கொள்ள மட்டுமே போதுமான காலம் தங்கியிருந்தார். அரிதாகவே உள்நாட்டிற்குள் பயணித்தார். ஆழமான நட்புறவுகளை உருவாக்கியதில்லை. இருப்பினும் காலப்போக்கில் இந்தியாவில் பல ஆண்டுகள் தங்கியிருந்த குடியிருப்பு வணிகர்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. அவர்கள் கலாச்சார எல்லைகளைக் கடந்து உறவுகளை வளர்த்தனர். பலர் கல்கத்தாவில் வீடுகளை வாடகைக்கு எடுத்தனர், உள்ளூர் பணியாளர்களை வேலைக்கு அமர்த்தினர், கிடங்குகளை குத்தகைக்கு எடுத்தனர். தங்கள் நாட்களை கடைத்தெருக்களில் விலைகளையும் பொருட்களையும் ஆராய்வதில் செலவிட்டனர். கல்கத்தாவின் பருத்தி சந்தை குறிப்பாக சவாலானதாக இருந்தது. பல்வேறு வகையான துணிகள் கிடைத்தன. வணிகர்கள் சர்க்கரை போன்ற பொருட்களின் தரத்தை மதிப்பிட வேண்டியிருந்தது, சரியான சேமிப்பு முறைகளை புரிந்து கொள்ள வேண்டியிருந்தது. ஆரம்ப சந்தேகங்கள் இருந்தபோதிலும் உள்ளூர் வங்காள பணியாக்களுடன் வணிகர்களுடன் தனிப்பட்ட தொடர்புகளை ஏற்படுத்துவது அவர்களின் வெற்றிக்கு மிக முக்கியமானதாக இருந்தது. இந்திய வர்த்தக வரலாற்றில் முதன்முறையாக அமெரிக்க வணிகர்கள் ஐரோப்பிய முகவர்களை முற்றிலுமாக தவிர்த்தனர். வரலாற்றாசிரியர் சூசன் எஸ் பீன் தனது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழாம் ஆண்டு படைப்பில் விளக்குகிறார், இந்திய பணியா மிக முக்கியமானவர். அவர் ஆங்கிலம் பேசினார், சந்தையை அறிந்திருந்தார், பொருட்களை எங்கிருந்து பெறுவது, இறக்குமதிகளை எங்கே விற்பது என்பதை அறிந்திருந்தார், சில சமயங்களில் மூலதனமும் வழங்கினார். இத்தகைய சார்பு நம்பிக்கையை வளர்த்தது.
வெற்றிகள் அடிக்கடி வெறும் வணிகத்தை கடந்த உறவுகளுக்கு வழிவகுத்தன. இந்த வங்காள வணிகர்களுக்கு அமெரிக்கர்கள் தோற்றத்திலும் மொழியிலும் பிரிட்டிஷாரைப் போலவே இருந்தனர். ஆனால் வணிக நடைமுறைகளில் வேறுபட்டனர். பிரிட்டிஷார் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி போன்ற பெரிய நிறுவனங்கள் மூலம் வர்த்தகம் செய்தனர். அமெரிக்கர்கள் தனிநபர்களாகவோ அல்லது குடும்ப நிறுவனங்களாகவோ செயல்பட்டனர். அவர்கள் நம்பகமான இந்திய தரகர்களுடன் பணிபுரிய விரும்பினர். உள்ளூர் பரிவர்த்தனைகளை எளிதாக்கவும் தொடர்புகளை உருவாக்கவும் லாபங்களை பகிர்ந்து கொண்டனர். வரலாற்றாசிரியர்கள் பணியாக்களை வங்கி மற்றும் தரகு தொழிலில் திறமை பெற்ற இந்த சாதியினர் என்று வர்ணிக்கின்றனர். அவர்களின் கல்வி, மொழித்திறன், கையெழுத்து துல்லியம் ஆகியவை மேற்கத்திய வணிகர்களின் தேவைகளுக்கு ஏற்றதாக இருந்தன. அதுமட்டுமின்றி அவர்கள் கணிசமான செல்வத்தை கொண்டிருந்தனர். சிலர் ஐரோப்பிய பாணியில் அலங்கரிக்கப்பட்ட அறைகளையும் வைத்திருந்தனர். வங்காள பணியாக்களின் இந்த சமூக அந்தஸ்தும் பின்னணியும் போஸ்டன் மற்றும் சேலம் கடல் அதிகாரிகள் தங்கள் பாரபட்சத்தை வென்று வெளிநாட்டு சகாக்களுடன் வலுவான வணிக உறவுகளை வளர்த்துக் கொள்ள உதவியது. கல்கத்தாவின் இந்த பணியா சமூகத்தை அப்போது பாபு ராம்துலால் தே வழிநடத்தினார். அவருக்கு அமெரிக்க கடல்சார் வர்த்தக நிறுவனங்களுடன் விரிவான தொடர்புகள் இருந்தன. அவரது மாளிகை ராம்துலால் நிவாஸ் பொதுவாக சாது பாபு லாது பாபு ராஜ்பாரி என்று அழைக்கப்படுகிறது. அது ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி நான்கு இல் கட்டப்பட்டது. இது கல்கத்தாவின் மிகப் பழமையான இல்லங்களில் ஒன்றாகும். தேயின் நற்பெயரும் விரிவான வலைப்பின்னலும் காரணமாக ஆயிரத்து எண்ணூற்று ஒன்று இல் முப்பது அமெரிக்கர்கள் அவருக்கு ஜார்ஜ் வாஷிங்டனின் உருவ அளவு ஓவியத்தை பரிசளித்தனர். இந்த ஓவியம் அமெரிக்கர்களுக்கும் இந்தியர்களுக்கும் இடையேயான வர்த்தக உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்ட கலாச்சார பரிமாற்றத்தின் அடையாளமாக இருந்தது. பணியாக்கள் தங்கள் அமெரிக்க சகாக்களுக்கு பரிசாக தனது சுய போர்ட்ரேட்களை தயாரித்து வழங்கினர். வெர்னி கூறுகிறார், இந்த பரிசு பரிமாற்றங்களில் மிகவும் கவர்ச்சிகரமான அம்சமாகும். அடக்குமுறை, வன்முறை, காலனியாதிக்கம், பேரரசு ஆகியவற்றின் கதைகளுக்கு மத்தியில் இந்த கதை கலாச்சாரங்களுக்கு இடையேயான கூட்டணி மற்றும் பரிமாற்றத்தை முன்னிலைப்படுத்துவது குறிப்பிடத்தக்கது. இன்று அமெரிக்க மாசாசுசெட்ஸின் சேலம் நகரில் உள்ள பீபாடி எசெக்ஸ் அருங்காட்சியகத்தில் பல இந்திய வணிகர்களின் ஓவியங்கள் உள்ளன. கல்கத்தாவில் ஹோமியோபதிக்கு அவர் ஆற்றிய பங்களிப்புக்காக புகழ்பெற்ற வணிகரும் மருத்துவருமான ரஜிந்தர் தத் பதினெட்டு ஐம்பதுகளில் தனது ஓவியத்தை போஸ்டனைச் சேர்ந்த வில்லியம் ஸ்டோரி புல்லார்டுக்கு பரிசளித்தார். இந்த ஓவியம் தற்போது பீபாடி அருங்காட்சியகத்தில் உள்ளது. கல்கத்தாவில் தத்தின் வீட்டில் தங்கியிருந்த சார்லஸ் எலியட் நோர்டனுக்கு புல்லார்ட் எழுதிய கடிதங்கள் ஹார்வர்டின் ஹோட்டன் நூலகத்தில் உள்ளன. அவற்றில் அவர்கள் மதம், மருத்துவம், பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் பெண்களின் உரிமைகள் குறித்து விவாதித்தது பதிவாகியுள்ளது.
இந்த ஓவியங்கள் வாயிலாக கல்கத்தாவின் பரபரப்பான துறைமுகத்தின் பின்னணியில் வணிகர்கள் தங்களை அமெரிக்கர்களுக்கு தனித்துவமான இந்திய வணிகர்களாக காட்டிக்கொண்டனர். தலைப்பாகைகள் மற்றும் ஷால்களுடன் உடுத்தியிருந்தனர். தோல் நிறம் அமெரிக்க வணிக கடற்படையினரின் நடத்தையை பாதித்திருக்கலாம், கூட்டாண்மைகளில் வேறுபாடுகளையும் சந்தேகத்தையும் உருவாக்கியிருக்கலாம். இருப்பினும், வெர்னி குறிப்பிடுவது போல, அமெரிக்க கப்பல் அதிகாரிகள் செல்வந்த வணிகக் கூட்டாளிகளுடன் தொடர்பு கொள்ளும்போது இனம் ஒரு சிறிய பிரச்சனையாகவே இருந்தது. லாபங்கள் மிகவும் முக்கியமானவையாக இருந்தன, நிற வேறுபாடுகள் வணிகத்தை தடுக்க முடியவில்லை என்கிறார் அவர். இறுதியில், வெற்றி இரு தரப்பினரும் பரஸ்பர நம்பிக்கையை வளர்த்துக் கொள்வதிலும் தங்கள் பரஸ்பர சார்பை அங்கீகரிப்பதிலும் தங்கியிருந்தது. பணியாக்கள் அமெரிக்க வர்த்தக வாய்ப்புகளை மேம்படுத்த முயன்றனர். அதே வேளையில் கல்கத்தா சந்தைகளில் அமெரிக்கர்கள் தங்கள் உதவியை நம்பியிருப்பதை உணர்ந்தனர். இது ஒரு சமநிலை உறவாக இருந்தது. வர்த்தகத்தின் வீழ்ச்சி. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்தோ அமெரிக்க வர்த்தகம் தூதரக பதற்றங்கள் மற்றும் உள்நாட்டு மாற்றங்கள் காரணமாக சவால்களை எதிர்கொண்டது. ஆயிரத்து எண்ணூற்று பதினொன்று இல் கிரேட் பிரிட்டன் பெரும்பாலான இந்தோ அமெரிக்க வணிக போக்குவரத்தை சட்டவிரோதமானது என்று அறிவித்தது. வட அமெரிக்காவில் ஐக்கிய ராஜ்யத்திற்கு எதிராக america நடத்திய ஆயிரத்து எண்ணூற்று பன்னிரண்டாம் ஆண்டின் போர் இந்தியாவுடனான அமெரிக்க வர்த்தகத்தை மேலும் குழப்பியது. எனினும், இந்திய வர்த்தகத்தின் வீழ்ச்சி போர்கள் அல்லது உடன்படிக்கைகளால் மட்டுமே ஏற்பட்டதல்ல, அமெரிக்காவின் உள்நாட்டு ஜவுளித் தொழிலின் எழுச்சியும் ஒரு காரணம். இதை அமெரிக்க காங்கிரஸ் ஆதரித்தது. நியூ இங்கிலாந்தின் வணிகர்கள் இந்த வளர்ந்து வரும் துறையில் தங்கள் முதலீடுகளை மாற்றினர். ஆயிரத்து எண்ணூற்று பதினாறு ஜூனில் நிறைவேற்றப்பட்ட தீர்வை சட்டம் வெளிநாட்டு துணிகளின் மீதான வரிகளை உயர்த்தியது. இது உள்நாட்டுத் தொழில்களை பாதுகாக்கும் நோக்கம் கொண்டது. இந்தோ அமெரிக்க வர்த்தகத்தின் முக்கிய கூறான துணிகள் மீதான வரி உயர்வு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் காலரா போன்ற பரவலான காலநிலை தொடர்பான நோய்கள் இந்தியாவில் வணிக நடவடிக்கைகளை கடுமையாக பாதித்ததாக குறிப்பிடுகிறார். மிஷனரிகளின் எழுச்சி. இந்த காலகட்டத்தில் வணிகர்களுக்கு பதிலாக மிஷனரிகள் அப்பகுதிக்கு செல்லும் முக்கிய அமெரிக்க பயணிகளாக மாறினர். அடோனிராம் ஜட்சன் மற்றும் சாமுவேல் நியூவெல் ஆயிரத்து எண்ணூற்று பன்னிரண்டு இல் கல்கத்தாவுக்கு வந்தனர். ஆனால் இருவரையும் உளவு பார்ப்பதாக சந்தேகித்து பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியால் வெளியேற்றப்பட்டனர். எனினும் ஆயிரத்து எண்ணூற்று பதிமூன்றாம் ஆண்டின் பிரிட்டிஷ் சாசன சட்டம் மிஷனரிகள் துணைக்கண்டம் முழுவதும் தடையின்றி பயணிக்க அனுமதித்தது. அவர்கள் இந்துக்கள், முஸ்லிம்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள், புத்த மதத்தினர் உட்பட பல்வேறு மத குழுக்களுடன் தொடர்பு கொண்டனர்.
வணிகர்களைப் போலல்லாமல் மிஷனரிகள் உள்நாட்டு கலாச்சாரங்களில் ஆழமாக மூழ்கினர், மொழிகளை கற்றுத் தேர்ந்தனர், மத நூல்களை மொழிபெயர்த்தனர். இருப்பினும் இந்த இயக்கம் இந்தியாவைப் பற்றிய அமெரிக்கர்களின் பார்வையை அடிப்படையில் மாற்றியது. அமெரிக்க வணிகர்கள் கண்ட செல்வம் மிக்க அற்புதமான நாடாக பார்த்த பார்வை மாறி, மூட நம்பிக்கையில் மூழ்கியுள்ள மேற்கத்திய மத மீட்பு தேவைப்படும் நாடாக பார்க்கும் பார்வை உருவானது. வெர்னி மிஷனரிகளின் குறைவாக மதிப்பிடப்பட்ட பங்கை வலியுறுத்துகிறார். அமெரிக்க வணிக மற்றும் சுவிசேஷ எழுத்துக்கள் தொழில் அழுத்தங்களால் வடிவமைக்கப்பட்டிருந்தாலும், இரண்டுமே வித்தியாசமான தொழில் புரிகின்றன. வணிகர்கள் மற்றும் பிற பயணிகளைப் போலவே மிஷனரிகளும் உலகத்தை ஒழுங்குபடுத்த வழிகளை தேடினர். இவ்வாறு அமெரிக்க இந்தியர் மிஷன் இரட்டை நோக்கம் கொண்டிருந்தது: நாகரிகப்படுத்துவதும் கிறிஸ்தவமயமாக்குவதும் கொண்டது. சமகால உலகளாவிய இயக்கவியல் கலாச்சார அடையாளம், பன்முகத்தன்மை மற்றும் உள்ளடக்கம் ஆகிய பிரச்சினைகளுடன் தொடர்ந்து போராடி வரும் நிலையில், கல்கத்தாவில் இந்த ஆரம்பகால அமெரிக்க தொடர்புகளின் மரபு, ஆக்கப்பூர்வமான கலாச்சார உரையாடலுக்கான சாத்தியக்கூறுகளை நினைவூட்டும் ஒரு கவர்ச்சிகரமான நினைவூட்டலாக உள்ளது. இவ்வாறு வங்காள பணியாக்கள் வணிகத்தில் ஐரோப்பியர்களுக்கும் அமெரிக்கர்களும் உதவியது போல, நமது தமிழ்நாட்டிலும் செட்டியார்களும் இடைத்தரகர்களாக இருந்து பெரும் பொருள் சேர்த்தனர். இவர்களும் ஐரோப்பியர்களுக்கு முதலீடு தேவையான போது அவர்களுக்கு கடன் கொடுத்தனர். நிறைய ஆங்கிலேயர்கள் குறிப்புகள் கிடைக்கின்றன. அவர்களைப் பற்றிய ஆய்வுகள் தொடர்ந்து செய்து வருகிறேன். விரைவில் தனியே புத்தகமாகவும் காணொளியாகவும் வெளிவரும். என்ன நண்பர்களே, நான் அண்ணாமலைசுகுமாரன். நீங்கள் இந்த வீடியோவை ரசித்திருப்பீர்கள் என நம்புகிறேன். மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எங்களது அடுத்த வீடியோவை பார்க்க மறக்காதீர்கள். நீங்கள் இனிய தமிழ் அமிர்தம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டீர்களா? உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்க. மறக்காமல் கருத்துக்களை கூறுங்கள். நன்றி நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம். ஆதாரம். Further reading, Yankee India, American Commercial and Cultural Encounters with India in the Age of Sail, seventeen eighty-four to eighteen sixty by Susan S. Bean. Americans in India, one thousand seven hundred eighty-four to one thousand eight hundred sixty by G. Bhagat. An Eye for Prices, An Eye for Souls, Americans in the Indian Subcontinent, one thousand seven hundred eighty-four to eighteen thirty-eight by Michael A. Verney. Eastward of Good Hope, Early America in a Dangerous World by Dane A. Morrison. India in the American Imaginary by Anupama Arora and Rajender Kaur. Fierce Enigmas, A History of the United States in South Asia by Srinath Raghavan.
Annamalaisugumaran முழு கட்டுரை படிக்க பயோவில் கொடுக்கப்பட்டுள்ள வலைப்பதிவு இணைப்பை பார்க்கவும். மேலும் சுவாரஸ்யமான உண்மைகளை அறிய எங்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பின்தொடரவும். இனிய தமிழாமிர்தம் என்ற எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.